ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூபுகளை இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் நம்மோடு கூட இருக்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். எங்கள் வாழ்நாளிலே பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் வாழ்ந்திருக்கவும் செழித்திருக்கவும் மேன்மைப்படவும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் அநேக வழிகளை நம்ம வாழ்க்கையில வைத்திருக்கிறார். இந்த நாட்களிலே தேவன் கொடுக்கிற தேசத்திலே நாங்கள் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் வேதம் எங்களுக்கு பல வழிகளையும் பல கீழ்ப்படிகளையும் நம்ம கற்றுக் கொடுக்கிறது. எனவே யாத்திராகம புத்தகம் 20ஆம் அதிகாரத்திலே 12ஆம் வசனத்தில் இப்படியா ஒரு வார்த்தை இருக்கிறது. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. எங்கள் தேவன் கொடுக்கிற தேசத்திலே நான் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும், நான் செழிப்புள்ளவனாய் வாழ வேண்டும், நான் நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமாயிருந்தால் முதல் வசனம் சொல்லுது, உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இந்த கனம் என்பது மதிப்பை குறிக்கும். இந்த நாட்களிலே பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் என்னுடைய தாயை தகப்பனை நான் எவ்வளவாய் மதிக்கிறேனோ, அவளுக்கு எவ்வளவு கனம் பண்ணுகிறேனோ, அவர்களுக்கு எவ்வளவு நன்மை செய்கிறேனோ, அந்த நன்மைகளின் வாழ்விலே வரத்தக்கதாய் தேவன் கிரிகை செய்கிறவராய் இருக்கிறார். இந்த உலகத்திலே அநேக தாயும் தகப்பனை மதியாத பிள்ளைகள் உண்டு, காயப்படுத்துகிற பிள்ளைகள் உண்டு, தண்டிக்கிற பிள்ளைகள் உண்டு. எனவே இந்த நாட்களிலே பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய விருப்பம் நானும் நீங்களும் எனக்கு கொடுக்கப்பட்ட தாயின் தகப்பனையும் கனம் பண்ணி அவளை மதித்து நாங்கள் நன்மைகளை சுதந்திரித்து வாழ்வதற்கு. எனவே நான் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு தாயுடைய தகப்பனுடைய உள்ளங்களை காயப்படுத்தின பிள்ளைகள் எத்தனை பேர்? இந்த அவளை கவலைக்குள்ளாய் கடந்து செல்ல அல்லது போன வாழ்க்கையை கடத்தி செல்ல எத்தனை பேர் உங்களுடைய தாயை தகப்பனை கனவீனப்படுத்தி இருக்கிறீர்கள்? இன்னைக்கு அநேக பிள்ளைகள் தன் தாயினுடைய தகப்பனுடைய வார்த்தையை கனம் பண்ணுகிறது இல்லை, அவருடைய வசனத்துக்கு மதிப்பு கொடுக்கிறது இல்லை, அவர் சொல்வழி கேட்கிறது இல்லை, தங்களை தாங்கள் நினைத்தது போல வாழ நினைக்கிறார்கள், தங்களுடைய வழிகளில் சரியென்று நினைக்கிறார்கள். இன்றைக்கு முதிர் வயதிலும் தாயின் தகப்பனை தள்ளிவிட்ட வாழ்க்கை வாழுகிறார்கள். இதை வேதம் முழுமையாய் வெறுக்கிறது. இதை ஆண்டவர் முழுமையாக வெறுக்கிற காரியமாய் இருக்கிறது. பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாரா இருந்தாலும் உங்களுடைய ஆயுள் நாட்கள் நீடித்திருக்க வேண்டுமா இருந்தால், நீங்கள் கொடுக்கிற தேசத்தில் நன்மைகளை சுதந்திரிக்க வேண்டுமா இருந்தால், இந்த வார்த்தையை சொல்லுகிறது, உங்கள் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. எனவே நான் நீடில் ஆயுளாய் வாழ வேண்டும், நான் நீடித்த நாட்களை திருப்தியாய் வாழ வேண்டும், என் ஆயுள் நாட்கள் பெருகியிருக்க வேண்டுமா இருந்தால் ஒரே வழி, உங்கள் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவீர்களாக. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன சுதந்திரமாய் இருக்க வேண்டும், ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நிரந்தரமாய் இருக்க வேண்டுமா இருந்தால் வார்த்தை சொல்கிறது, உங்கள் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. இதை அதே ஆதாரமாக இந்த வேதத்தில் பல வார்த்தைகள் இருக்கிறது, பல மனுஷனுடைய கிரியைகளை ஆண்டவர் நிறைவாய் எழுதி வைத்திருக்கிறார். இந்த உலகத்தின் அநேக தாய் பிள்ளைகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எத்தனையோ தாய்மார் தகப்பன்மார் பட்டினியாய் கிடக்கிற போது அவர்களை கவனிக்காத பிள்ளைகள் எத்தனை பேர், வியாதிப்பட்டிருக்கும் போது அதை விசாரிக்காத பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் துன்பப்பட்டு இருக்கும் போது அவர்களை தனிமையை கைவிடப்பட்ட பிள்ளைகள் எத்தனை பேர். அப்படிப்பட்ட பிள்ளைகள் இந்த நாட்கள் இந்த சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்கள். உங்கள் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணணும், அவர்களை மதிக்கணும், அவர்களை கொடுக்க வேண்டிய காரியங்களை நான் கொடுக்க வேணும், செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்ய வேண்டிய எண்ணம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்குமா இருந்தால் கர்த்தர் என்னை உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். இந்த நாட்களில் அநேகர் வாழ்விலே அநேகருடைய வாழ்வை நான் பார்த்திருக்கிறேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, தாயும் தகப்பனும் உயிரோடு இருக்கிற நாட்களிலே ஒரு கோப்பை சோறு கொடுக்காத எத்தனை பிள்ளைகள், ஒரு கப் தண்ணி கொடுக்காத பிள்ளைகள் எத்தனை பேர். ஆனாலும் மரித்த பிறகு எத்தனை ஆடல் பாடல்கள், எத்தனை பேண்டுகள், எத்தனையோ விதமான மேளங்கள், எத்தனை விதமான காரியங்களை செய்து உலகத்துக்காய் செய்த பிள்ளைகளை பார்த்திருக்கிறோம். அது ஒருபோதும் ஒரு நாளும் ஆசீர்வாதம் வராது. ஒருபோதும் ஒரு நாள் இந்த பிள்ளைகளை செழிப்பாய் வராது. உங்கள் தாயின் தகப்பனை கண்ணீர்களுக்கு நீங்கள் பதில் கொடுக்கலாம். அதனால் தான் வேதம் எச்சரிக்கிறது, உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. எங்கள் வேதத்தில் கொடுக்கப்பட்ட கற்பனைகளிலே முதலாவது வார்த்தை இதுதான், உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணு. பிரியமான தேவ பிள்ளைகளே, அது மட்டும் எபேசியருக்கு எழுதும்போது பவுல் எழுதுகிறார். எபேசியரின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள் இப்படியா சொல்லுகிறது. 2ஆம் வசனம் 3ஆம் வசனம், உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கு பூமியில் உன் வாழ்நாள் நீடிப்பதற்கு உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. அது சொல்லுங்க, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியில உன் வாழ்நாட்கள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதை முதலாவது கற்பனை. என்ன சொல்லுகிறான், தகப்பன் எப்படிப்பட்டவராய் இருக்கலாம், அவர் எப்படிப்பட்ட மனநிலை உடையவராய் இருக்கலாம், அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். ஆனால் பிள்ளைகள் கடமை இருக்குது, உன் தகப்பனை நீ கனம் பண்ணு, உன் தகப்பனை மதி, உன் தகப்பனை ஏற்றுக்கொள். அப்பொழுது அவருடைய வாழ்வில் ஆசீர்வாதம் வரும், அப்பொழுது அவருடைய வாழ்க்கையில் நன்மைகள் வரும், அப்பொழுது அவருடைய வாழ்வில் நீடித்த நாட்கள் திருப்தியாக முடியும். அவர் சொல்லுகிறார், உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கு. இந்த நன்மை எல்லாருக்கும் தேவை. நன்மையான ஈவுகள் தேவை, நன்மையான ஆசீர்வாதம் தேவை, நன்மையான விடுதலை தேவை, நன்மையான செழிப்பு தேவை, நன்மையான உயர்வு தேவை, நன்மையான தொழில் தேவை. இதை நீங்கள் அடைந்து கொள்ள வேண்டுமா இருந்தால் உங்கள் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுங்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் வேதத்திலே அநேக சம்பவங்கள் தெரியும். அப்சலோம் எனப்பட்ட ஒரு மனுஷன் தாவீதை கொல்ல தீவிரிக்கிறான், தகப்பனை கொல்ல தீவிரிக்கிறான். பல வழிகளில் அவனை கொல்லுவதற்கான அநேக காரியங்களை செய்கிறான். தகப்பனை துரத்தி துரத்தி அழிப்பதற்கான பல போராட்டங்களை செய்கிறான். ஆனால் முடிவில் அவன் சந்தித்ததோ மரணம். அதே போலதான் இன்னைக்கு அநேக வாழ்க்கையில நாங்கள் இன்னைக்கு என்ன, தகப்பனை தாயை கனம் பண்ணாத போது என்னுடைய ஆவிக்குரிய மரணம் வரலாம், என் ஆசீர்வாதத்தின் மரணம் வரலாம், என்னுடைய சந்தோஷத்தின் மரணம் வரலாம். இதில் நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டுமா இருந்தால் உங்கள் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுகிறதாம் வேதம் சொல்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினால் உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. மத்தேயு சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணு. நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலை, ஒருவேளை உங்களுடைய அம்மா படிக்காதவா இருக்கலாம், ஒருவேளை தகப்பன் படிக்காதவா இருக்கலாம். நாம் அவர்களை பரியாசம் பண்ணவல்ல, அவர்களை நாங்கள் ஏளனம் பண்ணவல்ல, அவர்களை மதிக்கணும், கனம் பண்ணணும். அப்பொழுதுதான் தேவனிடத்தில் நமக்கு கனம் வரும், அப்பொழுதுதான் தேவனிடத்தில் உயர்வு வரும். பிரியமான தேவ பிள்ளைகளே, எனக்கு நன்மை வேண்டுமா இருந்தால் என் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ண என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரிக்கிற வேளையிலே, மரண தருவாயிலே தன்னுடைய தாயை அப்படியே தனிமையை விட்டு கடந்து செல்லவில்லை. ஒருவேளை அதற்கு முன்பாக தன் சீசனை பார்த்து சொல்லுகிறார், இதோ உன்னுடைய தாய் என்று சொன்ன போது வேதம் சொல்லுகிறது, இதோ அது முதல் கொண்ட தாயை அவன் ஏற்றுக்கொண்டான் சொன்னார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் சிலுவையின் மரண தருவாயில் கூட தன் தாயை தனிமையை விட்டு விடவில்லை. அவருக்கு ஒரு துணையை உருவாக்கினார், அவருக்கு ஒரு ஆதரவை உருவாக்கினார். எனவே ஆண்டவர் அப்படி செய்யும் போது ஆண்டவரை நம்புகிறவர்கள், ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்கள், ஆண்டவரை பின்பற்றுகிறவர்கள், ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிற நானும் நீங்களும் எவ்வளவாய் தகப்பனை தாயை கனம் பண்ணுவோம் என்று வேதம் சொல்கிறது. உங்களுடைய வாழ்வு நன்மை பெற வேண்டுமா? நீங்கள் கொடுக்கிற தேசத்தை நல்லா இருக்க வேண்டுமா? உங்களுடைய ஆயுள் நாட்கள் நீடித்திருக்க வேண்டுமா? ஒரே காரியம், தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக. இந்த நாளிலே பிரியமானவர்களே, உங்களுடைய தாயை தகப்பனை எத்தனை பேர் காயப்படுத்தி இருக்கிறோம், எத்தனை பேர் துன்பப்படுத்தி இருக்கிறோம், எத்தனை பேர் அடித்து இருக்கிறார். நான் எத்தனை நாள் பார்த்திருக்கிறேன். தன் தகப்பனை அடித்த பிள்ளைகளை பார்த்திருக்கிறேன், தன் தாயை அடித்த பிள்ளைகளை பார்த்திருக்கிறேன், காயப்படுத்த பிள்ளைகளை பார்த்திருக்கிறேன், அவருடைய வாழ்க்கையின் முடிவையும் வாழ்க்கையின் போராட்டங்களை பார்த்திருக்கிறேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யாரா இருந்தாலும் உங்கள் நிமித்தம் உங்கள் தாய் துன்பப்பட்டிருக்கலாம், உங்கள் நிமித்தம் உங்கள் தகப்பன் துன்பப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்பி ஆண்டவர் சமூகத்தில் உங்கள் தாயின் தகப்பனுக்காய் கண்ணீர் சிந்துவர்களாய் இருந்தால் அவர் மனம் திரும்பல நினைத்து உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த உலகத்தில் நமக்கு வர கொடுக்கப்பட்ட பாத்திரம் என் தாயும் தகப்பனும். இன்னைக்கு இந்த பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டு யாரா இருந்தாலும் நீங்கள் இந்த பூமியில வருவதற்கு உங்கள் தாய் எவ்வளவு பிரயாசப்பட்டு இருக்கிறார், எவ்வளவு அர்ப்பணம் பண்ணி இருக்கிறார், எவ்வளவு தியாகம் பண்ணி இருக்கிறார், எத்தனை நாட்கள் பட்டினியாய் கிடந்திருக்கிறார், எத்தனை நாட்கள் எத்தனை இரவுகள் கண்ணீரோடு இருந்திருக்கிறார். ஆனாலும் என்னை உங்களை உயர்ந்து கொடுத்த தாயை நான் கனம் பண்ண தேவன் விரும்புகிறார். இந்த உங்களுடைய வாழ்க்கையின் சுமைகளை சுமக்கிற தந்தையை நினைத்து பாருங்கள், தகப்பனை நினைத்து பாருங்கள். எத்தனையோ வனாந்திரங்களை வேலை செய்கிறார்கள், எத்தனையோ தோட்டங்களிலே வேலை செய்கிறார்கள், எத்தனையோ ஃபேக்டரிகளிலே வேலை செய்கிறார்கள், எத்தனை அழுக்கான வேலைகளை செய்கிறார்கள். காரணம், என் பிள்ளை நல்லா இருப்பது நோக்கம். பிரியமான தேவர்களே, அப்படிப்பட்ட தகப்பனையும் அப்படிப்பட்ட தாயையும் நீங்கள் துன்பப்படுத்தாதபடி, காயப்படுத்தாதபடி, வேதனைப்படுத்தாதபடி உங்களுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பாருங்க. வேதம் சொல்லுகிறது, உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு, உன் ஆயுள் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. அந்த மதிக்க பழகிக் கொள்ளுங்க. அவ எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம், உங்கள் தாய் எப்படிப்பட்டவராய் இருக்கலாம், தகப்பன் எப்படிப்பட்டவராய் இருக்கலாம். நமக்கு ஒரு கடமை இருக்குது, அவர்களுக்கு செய்ய வேண்டியதை நாம் சரியாய் செய்யணும். அநேக திருமணம் முடித்த பிற்பாடு அநேக அநேக பிள்ளைகளை பார்த்திருக்கிறேன். தன் தாயை கனம் பண்ணுகிறதில்லை, தாயை மதிக்கிறதில்லை, தகப்பனை மதிக்கிறதில்லை, தந்தையை ஏற்றுக்கொள்கிறதில்லை. அதெல்லாம் வேதம் வெறுக்கிற காரியம். அதை கர்த்தர் அருவருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுமா? உங்களுடைய சந்ததிகள் நல்லா இருக்கணுமா? நீங்கள் விதைக்கிறதை நல்லா விதைங்க. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில மேன்மைகள் பெருகும், நன்மைகள் பெருகும். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை நீங்கள் எங்குதான் எந்த திசையில கேட்டுக் கொண்டிருந்தாலும் இன்றைக்கு உங்களை நோக்கி தான் அந்த வார்த்தை வருகிறது. உங்களுடைய ஆயுள் நாட்கள் நீடித்து இருக்கணுமா? உங்களுக்கு நன்மை உண்டா இருக்கணுமா? நீங்கள் தேவன் கொடுக்கிற தேசத்தில் ஆசீர்வாதமா இருக்கணுமா? உங்கள் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுங்க, மதியுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியா செய்யுங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆகாரத்தை சாப்பாடு சரியாய் கொடுங்க. வாழ் வருஷத்துல ஒரு நேரமாவது ஒரு நாளாவது ஒரு உடுப்பையோ அல்லது போன நல்ல பொருட்களையோ வாங்கி கொடுத்து சந்தோஷமாய் வைத்துக் கொள்ளுங்க. ஏனென்றால் இந்த உலகத்தை நாங்கள் இழந்து போனால் எங்களால் பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த தாயும் தகப்பனும் இருக்கும் போது அந்த பெருமதி உங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் இழக்கிற காலங்கள் வரும், இழக்கிற நாட்கள் வரும். நாங்கள் அழுது புரண்டாலும் மாண்டு போனவர்கள் திரும்ப வராத நாட்கள் வரும். அதற்கு முன்பாகவே இந்த பூமியில் அவர் இருக்கிற நாட்களிலே அவங்களை நன்மை செய்யுங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய நன்மையான காரியங்களை செய்யுங்க. கண்ணீர் சிந்தாதபடி, மனவேதனை அடையாதபடி அவர்களை பாதுகாத்து பாதுகாத்து பராமரித்துக் கொள்ளுங்க. கடவுள் உங்களை என்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். இந்த சத்தியத்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஒரு மனம் திரும்புதலோடு நாம் ஜெபிக்க போகிறோம்.
இந்த சத்தத்தை கேட்டு யாராக இருந்தாலும் எத்தனை பேர் உங்கள் தாயை கனவீனப்படுத்தி இருக்கிறீங்க, அவமானப்படுத்தி இருக்கிறீங்க, பேசி இருக்கிறீங்க, அடித்து இருக்கிறீங்க, துன்பப்படுத்தி இருக்கிறீங்க வார்த்தையினால. எத்தனை தகப்பனை உதாசீனப்படுத்திருக்கீங்க, எத்தனை தகப்பன் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாதபடி வாழ்ந்திருக்கிறீங்க, எத்தனை தகப்பனை அடித்து காயப்படுத்தி இருக்கிறீங்க. இன்றைக்கு ஒரு மனம் திரும்புதலோடு விட ஆண்டவரே என் அறியாமையின் பாவங்களை மன்னியும் என்று அவர் சமூகத்தை திரும்புகிற போது கர்த்தர் என்னை உங்களை ஆசீர்வதி உயர்த்துவார். தேவன் கொடுக்கிற தேசத்தில் என்னை ஆசீர்வதிப்பார். தேவன் தேசம் கொடுக்கிற தேசத்திலே உயர்த்துவார். தேவன் கொடுக்கிற தேசத்தில் மேன்மைகளை கொடுப்பார். இன்றைக்கு இந்த சத்தத்தை யாரா இருந்தாலும் இன்றைக்கு முதல் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை, என்னோட வாழ்நாள் முழுவதும் உங்கள் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணி மதித்து அவர்களை செய்ய வேண்டிய நன்மைகளை செய்வீர்களா இருந்தால் நன்மைகளும் கிருபைகளும் மேன்மைகளும் தேடி வரும். எனவே நாங்கள் தேவ சமூகத்திலே மனம் திரும்பி நாங்கள் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, என்னுடைய தாயை நான் கனவீனப்படுத்தி இருக்கிறேன், என் தகப்பனை நான் கனவீனப்படுத்தி இருக்கிறேன், என்னை மன்னியும் ஆண்டவரே. எனவே எனக்கு நீடு ஆண்டவர் நீங்க கொடுக்க தேசத்தின் ஆசீர்வாதமாய் வாழணும். ஆண்டவரே, நன்மைகள் எனக்கு உண்டாயிருக்கணும், நீடிய ஆயுள் நீடித்த நாட்கள் எனக்கு வேணும் என நான் மனம் திரும்பி என்று சொல்லி அவர் சமூகத்திலே நாம் யாவரும் தாழ்த்தி கண்களை மூடி என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். பரிசுத்தம் நிறைந்த ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த வேளையிலும் நாங்கள் மனம் திரும்பி சமூகத்தை நோக்கி வருகிறோம். ஆண்டவரின் வாழ்நாளில் என் தாயை காயப்படுத்தும் நாட்கள், ஆண்டவரே என் தகப்பனை காயப்படுத்த நாட்கள், ஆண்டவரே தகப்பனை தாயை அடித்த பிள்ளைகளை உங்கள் மனம் திரும்புவதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்களை நல்ல ஆகாரம் கொடுக்காதபடி, நல்ல உடுப்புகள் வாங்கி கொடுக்காதபடி ஏனோதான் என்று வாழ்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அந்த வாழ்க்கையில் ஒரு மனம் திரும்புவதை கர்த்தர் உண்டாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை, வியாதிப்பட்ட தாயையோ தகப்பனை நேசிக்கிற உள்ளங்களை இந்த பிள்ளைகளை கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என் வாழ்விலே நன்மைகள் பெருகணும் அப்பா, என் நாய் நாட்கள் நீடித்திருக்கணும். ஆண்டவரே, என் பிள்ளைகளை வாழ்வை நான் காணும்படி எனக்கு வழிகளை திறந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதுவரை காலமும் தன் தாயை தகப்பனை காயப்படுத்தி துக்கப்படுத்தி வேதனைப்படுத்தி ஆண்டவரே அடித்து துன்பப்படுத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்ட யாரா இருந்தாலும் தேவனே ஒரு மனம் திரும்புதலை இவன் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, முதிர் வயதிலும் தாயின் தகப்பனையும் தள்ளாதபடி ஏற்றுக்கொண்டு வாழுகிற பிள்ளைகளை வாழ உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்ட யாரா இருந்தாலும் ஆண்டவர் இந்த தேசத்தின் மூலையிலே கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ ஒரு மனம் திரும்புதலை கொடுத்து ஆண்டவரே மனம் திரும்புகிற போது பிள்ளைகள் மேல் இரக்கங்களை கட்டளையிட்டு ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். எல்லாவற்றையும் நிரப்புகிற ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்க நல்லா இருக்கணுமா? நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? நீடிய ஆயுளோடு இருக்கணுமா? தகப்பனை தாயை கனம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை என்னை ஆசீர்வதிப்பாராக. God bless you.